கன்வார் யாத்திரை வழித்தட உணவகங்களில் உரிமையாளர்களின் பெயர் பலகை வைக்கப்பட வேண்டும் என்ற உத்தரப்பிரதேச அரசின் உத்தரவுக்கு பாபா ராம்தேவ் ஆதரவு தெரிவித்துள்ளார். வட மாநிலங்களில் ஆடி மாதத்தில் இந்துக்கள் மேற்கொள்ளும் கன்வார் யாத்திரை எனும் காவடி யாத்திரை நாளை தொடங்குகிறது. ஆண்டுதோறும் இந்த புனித யாத்திரையின் போது சட்டம் ஒழுங்கை காப்பது உத்தரப்பிரதேச அரசுக்கு சவாலாகி வருகிறது. இதற்கு முடிவு கட்ட இந்த ஆண்டு கன்வார் யாத்திரை செல்லும் வழியில் உள்ள கடைகள், உணவகங்கள் மற்றும் தள்ளுவண்டி கடைகளில் உரிமையாளர் மற்றும் பணியாளர்களின் பெயர்களை எழுதி வைக்க முதல்வர் யோகி உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவுக்கு அரசியல் கட்சிகள் உட்பட பல்வேறு தரப்பில் ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பியது. உத்தரப்பிரதேசத்தை தொடர்ந்து அதன் பக்கத்து மாநிலமான உத்தரகாண்டும் இந்த உத்தரவை அமலாக்குவதாக அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து உஜ்ஜைன் நகராட்சி அமைப்பும் கடைக்காரர்கள் தங்கள் பெயர்களை காட்ட உத்தரவிட்டுள்ளது. அதோடு உஜ்ஜைன் மேயர் முகேஷ் தட்வால் இந்த உத்தரவை மீறினால் அபராதம் செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பதஞ்சலி ஆயுர்வேத நிறுவனத்தின் பாபா ராம்தேவ், ராம்தேவ் தனது அடையாளத்தை வெளிப்படுத்துவதில் சிக்கல் இல்லை என்றால் ரஹ்மானுக்கும் தனது அடையாளத்தை வெளியிடுவதில் ஏன் சிக்கல் என்று கேள்வி எழுப்பியதுடன், ஒவ்வொருவரும் தங்கள் பெயர் குறித்த பெருமைப்பட வேண்டும், பெயரை மறைக்க தேவையில்லை, பணியில் தூய்மை மட்டுமே தேவை, நமது பணி தூய்மையாக இருந்தால் போதும், நாம் ஹிந்து, முஸ்லிம் அல்லது வேறு எந்த சமூகத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்லை என்று கூறினார்.